வாடா மாப்பிள்ள வாழைப்பழ தோப்புல வாலிபால் அ அ ஆ ஐ ஐ ஐ. கண்ணா கண்ணா நான்சி அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுண்டி. குணா டிசைனர் வாங்க வாங்க. இலே இந்த நேரங்கட்ட நேரத்துல வந்து நெட்டு மயிர் வேற ஆஃப் ஆகி போச்சுடா. இது கரண்ட் கரண்ட் போயிடுச்சுடா. இல்லைன்னா அக்கா நெஞ்சு கசக்கு பிழிஞ்சு விட்டு போற புள்ள மதினி மதினியே. எல்லாரும் வந்து மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமா வந்து லைக் பண்ணுங்க எல்லாரும். ஆமா, சூப்பர் சாட் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க, எல்லாமே பண்ணிடுங்க. ஓகே. ஜிங்கிரி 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 ஜெய். இது என்ன சொல்லுங்க? இழந்த வடை. பெல்லி டான்ஸ் வேணுமா? அந்த பண்றேன். கொட்டை தான் இருக்கு வாயில. ஐயோ, இப்ப ரெண்டு கொட்டை இருக்கு வாயில. உங்களுக்கு வேணுமா வாழ்க்குமாரு? நக்குங்க. நானே கொஞ்சம் தான் இருக்கு. ம் இங்கங்க ரெண்டு கொட்டை இருக்கு. இதை வச்சு ஏமாத்துறானுங்க அஞ்சு அஞ்சு ரூபான்னு. ஆஹா ஆஹா ஆஹா. வரேன் வரேன் சுதேஷன், ஒன்னாம் தேதியில இருந்து வரேன். எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா தெரியல, இன்னும் குனிஞ்சு காட்டுங்க. காட்டுறதாண்டியே. சூரிய பிரகாஷ் பெல்லி டான்ஸா? எல்லாரும் வெயிட் பண்ணிட்டீங்களா? எல்லாரும் ஜாலியா ரெடியா? ரெடினா ரெடின்னு சொல்லுங்க எல்லாரும். எல்லாரும் ரெடி. பெல்லி டான்ஸ் ஆடுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். நீங்க ரெடியா? நீங்க ரெடின்னு சொல்லுங்க, நான் ஆடுறேன். பெல்லி டான்ஸ் ஏதாவது கட்டணுமேடா.
பெல்லி டான்ஸ் ஆட ரெடியா? நீங்க ரெடியா? ஒருத்தர் தான் ரெடி, ரெண்டு பேர் தான் ரெடின்னு சொல்லியிருக்கீங்க. வேணாம் வேணாம், அந்த கருமத்தை வேற நாங்க பொண்டாட்டியா? எவன்டா விடே தீபக்கு என்ன மச்சான் நீ பசுக்குன்னு பொண்டாட்டிங்கிற. ரெடி ரெடி ரெடியா? அக்கா பெல்ட் அணிந்து வாங்க. பெல்ட்டா? பெல்ட் தான் இல்லையா? But we can't see the stomach அக்கா. ஆ எஸ் எஸ் ஹாய் my பொண்டாட்டி. ஐயோ என்னடா ஊர்ல போறவன் வரேன் பூரா என்னைய பொண்டாட்டி பொண்டாட்டிங்கிறானுங்க. ஆ? ஏய் பெல்லி டான்ஸ் ஆட நான் ரெடி, நீங்க ரெடியா? ரெடினா ரெடின்னு சொல்லுங்களா. எழுபட்ட பையன் எழுபட்ட சாண்டியா குடிக்கீங்களா? என்னடா இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் தான் இருக்கீங்க, வரலையாடா எவனா? சொலா அக்கா சுடிதார் அவுத்துட்டு ஆடுங்க பெல்லி டான்ஸ். சுடிதார் அவுத்துட்டு ஆடணுமா? ஆ சுடிதார் அவுத்துட்டு ஆட முடியும், வேற ட்ரெஸ் இல்லடா. சரிடா, நாளையிலேருந்து நாளைக்கு வரேன்டா. ஒரு பெல்லி டான்ஸ் ஒன்று போட்டு விட்டு போவான். ஹே திம்மா திம்மா திம்மா. தொடக்கி தொட அடிக்குதுடா, இருடா டேய். இருடா, தொடக்கி தொட அடிக்குதுடா, இருடா. பெல்லி டான்ஸ் ஆட போனா தொட தொட அடிக்குதுடா டேய். ஐயோ ஐயோ, போங்கடா டேய், போடா. பெல்லி டான்ஸ் வரலடா, போங்கடா. கரண்ட் போயிருங்களா? சகி சகி மங்களம் சிரிக்கிறான். ஏன்டா ஏய் போடா, மூஞ்சி மாறே பாரு. அது அப்படித்தான் அடிக்கும். தொட கொஞ்சம் பெருசா இருந்தா அப்படிதான் இருக்கும். சாதில சேஞ்ச் your dress அக்கா. மோனிஸ் நான்சி அன்பே சாதனா என்னடா சாதனா கதனு சிப்பு சிப்பா அக்கா ராகவேந்திரன் அக்கா என்னக்கா? ஏ இவனுங்க பெல்லி டான்ஸ் ஆட சொன்னானுங்கடா, அதனால ஆடுனடா. ஆனா டக்கு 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 அடிக்குது.
போங்கடா. ஆ, லைட்டு வெளிச்சம் தானே அடிக்குதுங்க மாமா, லைட்டு வெளிச்சம் தான் அடிக்குதுங்க மாமா. வாடா டேய் வாடா, பேசலாம்டா வாடா. எல்லாம் ஒன்றும் பெட்டு கிட்டலாம் சுத்தமாக படுத்தலடா மச்சான். உங்க ஸ்டர்ட் காமிங்க அக்கா ப்ளீஸ். ஸ்டூட்டா அப்போனா அக்கா உனக்கு ரொம்ப போட்டி இருக்கு லைவ்ல. ஓகே தீபா அக்கா கரூர் போய் பாருங்க. அப்படியா? ம், ட்ரெஸ்ஸை மாற்றுங்கங்க, டிஷர்ட் போடுங்க. ஓகே ஓகே, டூ பீஸ் ஆடு, டூ பீஸ் ஆடணுமா? ஓகே, சேஞ்ச் the dress Sadhana. ஏய் நீங்கள் வேற செவனேன்னு இருங்கடா, இவனுங்க வேற. அக்கா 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 வாடா வாடா தங்கமே, தங்காம செல்லாம. அக்கா டிஷர்ட் போடுங்க ப்ளீஸ். போடலாம் நாளைக்கு, நாளைக்கு நாளையிலேருந்து போட்டுடலாம் சரியா? ப்ளீஸ் சேஞ்ச். வாங்க வாங்க வாங்க. போறா போறா. உங்க என் கம்மல் நல்லா இருக்கா? இது பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் காப்பவுனா என்னமோ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பொண்ணுங்க காது குத்துக்கு வந்ததுப்பா இந்த கம்மல். அது இப்போதான் இவ்வளோ வருஷத்துல இப்போதான் போய் பார்த்தேன் இருந்தது. சரி நம்ம ஒரு கொஞ்ச நாள் வியர் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி போட்டேன். உனக்கு லைவு கம்மி ஆயிடுச்சு, உனக்கு தெரியலையா? ஆமாம் ஆமாம் தெரியுது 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 தெரியுது. சேஞ்ச் the dress Sadhana. அப்படியா? பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஆஹா, லவ்லி மெம்பர்ஷிப். வாங்க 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 வாங்க, எல்லாரும் வந்து மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். வாங்க வாங்க தங்கமே, வாங்க வாங்க தங்கமே. இருடா வரேன். அண்ணு செல்லக்குட்டி. ஓஹோ.
காலையில குசு வருதுன்னு விட்டேனே, ஆய் வந்துருச்சு, என்ன பண்ணலாம் சொல்லுங்க. சாக்கு பையே லே போடா. ஹாய் அக்கா, மொட்டை அடிச்சா கூட நீங்க அழகா இருக்கீங்க. Thank you thank you செல்லகுடி, தேங்க்யூடா. வெங்காட்டு வாங்க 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 வாங்க. என் நேம் சொல்லுங்க மொட்டை அக்கா ப்ளீஸ். அரவிந்த், டி கே அரவிந்த், வாடா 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 வாடா. விஐபி வருவீங்களா? வருவா வருவேன் ராகவேந்திரா. அக்கா நீங்க ஏன் குங்குமம் வைக்கல? வைக்கா அழகா இருப்பீங்க. சுவாதி குங்குமம்லாம் வச்சேன்டா தங்கமே. நேரத்துல நான் எப்போதும் குங்குமம்லாம் வைக்காமலாம் இருக்க மாட்டேன். எல்லாரும் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்னாம் தேதியில இருந்து பறக்க விடுறோம், தெறிக்க விடுறோம், கொட்டை தெறிக்கிட்டோம். சரியா? எல்லாரும் சேராதவங்களாம் சேர்ந்துருங்க. கொட்டை தெறிக்குது பாருங்க. அக்கா பிராம் உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு. அப்படியா? Thank you so much. வாங்க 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 வாங்க. கண்ணுக்கிட்ட என்னக்கா பிளாக்கா இருக்கு? அதாப்பா எனக்கு ஒரு பூச்சி விழுந்துருச்சுப்பா, அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பிளாக் ஆயிடுச்சுப்பா. நேம் நேம் சொன்னதுக்கு thank you மொட்டை அக்கா. தேங்க்யூடா தேங்க்யூடா தங்கமே. அக்கா பிரா போடலையா நீங்க? அக்கா பிரா போடலையா அக்கா? கடவுள் கடவுள்னு பேர் வச்சுட்டு என்ன கேட்பா கேட்குறான் பாரு. ம் அன்பே அன்பே சாதனா, கிலோமீட்டர் இடையில் இருந்தாலும் என் மனம் உன்னுடன் தான், தொலைவு பேச முடியாது, ஆனால் காதல் பேசிக்கொண்டே இருக்கிறது. I love you so much Sadhana Kadhalan Haris, thank you so much. உன்னை எப்படியா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் உன்னை மீட் பண்ணி ஒரு முத்தமாவது கொடுக்க போறேன் ஹரிஸுக்கு, தங்க குஞ்சுக்கு. ஆ இப்படி இருந்தா உனக்கு மெம்பர்ஷிப் கூட ஏன் வராது? வரும் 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 மச்சான், வரும் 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 வரும். நம்மாலு நம்மாலு வர்றேன் மச்சான் வர்றேன் மச்சான்.
நாளையிலேருந்து பாரு அக்கா அமர்க்களத்தை பாருடா. தங்கமே தங்கமே செல் என்ன நெஞ்சு தூக்கம் உள்ள செல்லமே. பெருசா இருக்கு பெருசா இருக்கு. என்ன தம்பி என்ன பெருசா இருக்கு? ஆ? திரும்ப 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 பார்த்து பார்த்து திரும்ப திரும்ப பேசி பேசி திரும்ப திரும்ப காதல் சொல்லும். அக்கா எனக்கு ஒரு டவுட்டு, ரொம்ப நாளா இருக்கு. காத்து கருப்பு களை கட்டும். உங்க ஜட்டி சைஸ் சொன்னீங்களா இல்லையா? ம். ராகவி வாங்க ராகவி. எல்லாரும் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்கடா. கார் வாங்கிட்டீங்களா? இல்லம்மா, இல்லை இல்லை வாங்கல. உங்களை மொட்டைன்னு சொல்றது உங்களுக்கு எனக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எனக்கெல்லாம் வந்து நான் எனக்கெல்லாம் கூச்சமே கிடையாது. நானா தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நான் போய்லாம் மொட்டை அடிச்சுட்டு வந்தேன். எனக்கெல்லாம் ம் ச்சே சான்ஸே இல்லை. ஏண்டா அழகுங்கிறது முகத்துல இல்லை முடியலலாம் கிடையவே கிடையாதுடா மச்சான். அழகுங்கிறது நம்ம மனசுல மட்டும்தான்டா இருக்கு. நம்ம மனசு அழகா இருந்தா முகம் அழகா இருக்கும், சரியா? அதனால don't worry, okay. வானாகி மண்ணாகி கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கேனாகி யான் எனதென்று வரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே Manikka Vasagar. Oh thank you thank you super thank you நன்றி நன்றி நன்றி. நீங்க எனக்கு அந்த பா இந்த பாதி வரி தெரியாம இருந்ததுல ரொம்ப ரொம்ப நன்றி. ஏ இவர் யாரு? ஹலோ சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? வாட்ஸ்அப்ல போக்குறனே. ஐயோ அப்படி ஆர்டர் பண்றீங்களா? சரி ஓகே, நான் வந்து பார்த்துட்டு பண்றேன். ஆ பண்றேன். என்னடா ஆர்டரெல்லாம் போடுறாங்க எல்லாம். நான் மெசேஜ் போட்டேன் நீங்க பார்க்கல அப்படிங்கிறாங்க. என்னதவம் செஞ்சு விட்டேன். ஏய் இருறா அடிச்சு போட போறேன். போன் பேசிட்டு இருக்கோம்ல. ஹலோ ஏய் என்னக்கா நொன்னக்கா, நீ ஏன்டா தொடர்ந்து போன் அடிச்சுக்கிட்டே இருக்க? நான் தான் ஒரு போன் அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்கேன், அப்புறம் தொடர்ந்து நொய்யி நொய்யின்னு அடிக்கிற.
இதானாடா. Thank you Swathi, thank you. அன்பே சாதனா, சிறிய மலர் ஒரு இனிப்பு வார்த்தை, அதுதான் Sadhana. Thank you thank you. அக்கா சிக்கா மாமா டுடே உங்களை ரொம்ப திட்டுறானா? நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துட்டே தான் இருப்பேன். ஆ, நீ பேசிட்டு போனாலும் பேக பேசாமல் போனாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நீ பேசிக்கிட்டே தான் இருப்பேன். மிஸ் யூடா Nancy, I miss you so much. ஏய் பரதேசி, ஐஓஎல்லா எல் எல்ஓஎல்லா போடா. சரிடா, okay okay, tata, bye bye, see you. ஓகேடா, முதல்ல ஆட்டம் ஆடினதுக்கே எனக்கு கலப்பாகி போச்சு. Thank you so much.